திருவாரூர் மாவட்டம் திருவாஞ்சியம், திருப்பணப்பேட்டை, சிகார்பாளையம் போன்ற கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் முடிகொண்டான் மற்றும் குத்தாறு ஆகிய ஆற்று பாசனங்களை நம்பி உள்ளது. இந்த ஆறுகளில் இருந்து பிரியும் ஓமகுளம் வாய்க்கால், ஏரி வழி வாய்க்கால், கோழிப்பண்ணை வாய்க்கால், யமதர்மராஜா வாய்க்கால் ஆகியவை பதினைந்து ஆண்டுகளாக தூர் வாரப்படாத காரணத்தினால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரச்சினைக்கு உடனே தீர்வு காண வேண்டும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா ஸ்ரீவாஞ்சியம், திருப்பணப்பேட்டை ஆகிய ஐந்து ஆறு வாய்க்கால்கள் தூர் வாராமல் வயலிலும் வாய்க்காலும் ஒன்றாக இரு கண்ணி போல் தா காட்சியளிக்கிறது. இதை பலமுறை வந்து பிடபிள்யூ துறையிலும் மாவட்ட ஆட்சியரும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற யமதர்மராஜாவும் ஸ்ரீவாஞ்சிநாத சாமிக்கும் இந்த வாய் வாய்க்கால் வழியாக தான் தண்ணி அந்த குளத்துக்கு பாயும். பாய்ந்து நீராடி விட்டு யமதர்மனையும் ஸ்ரீவாஞ்சியரும் மங்களாம்பிகையும் தரிசனம் பண்ணுவார்கள். உலக புகழ்பெற்ற ஸ்ரீவாஞ்சியம் பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இதற்கு வந்து அந்த குளத்தை தண்ணி இல்லாத காரணத்தால் சிறிய மோட்டார் வைத்து ஜலம் தெளிப்பது போல் தெளித்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் இந்த வ வாய்க்கால் வெட்டாத காரணம் தான். பதினஞ்சு ஆண்டுகளாக வெட்டவில்லை. இதை வெட்டவில்லை என்றால் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கும், பஸ் மறியல் நடக்கும்.